Mithunam. கோடி நலம் அருளும் குரு பகவான், ஞான ஒளி வீசும் குரு பகவான், அரசபோகம் தரும் குரு பகவான், சிந்தனையில் அமைதியை வழங்கும் குரு பகவான், நற்குண சீலன் குரு பகவான் என்றெல்லாம் போற்றுதலுக்கு உரிய குரு பகவான் செல்வமழை பொழியும் நாயகன், துயர் தீர்க்கும் நாயகன், உல்லாசத்தின் நாயகன், உள்ளத்தில் புத்துணர்வை தூண்டும் நாயகன். சுக்கிர பகவான் வீடான ரிஷபத்திற்கு வந்து சுக்கிர பகவானின் நல்ல தன்மையும் குரு பகவானின் நல்ல தன்மையும் சேர்ந்து இந்த ஒரு வருட காலமும் நன்மையை வாரி வழங்கப் போகிறார். குரு 12ஆம் இடத்திலே அமர்ந்து ராசிக்கு 4ஆம் இடமான கன்னியை பார்த்து அருள் செய்யப் போகிறார். சாதாரண வீட்டை விற்றுவிட்டு மாளிகை போன்ற வீட்டை வாங்கப் போகிறீர்கள். சாதாரண வாகனத்தை விற்றுவிட்டு நவீன வசதிகளுடன் கூடிய வாகனத்தை வாங்கப் போகிறீர்கள். மிதுனத்திற்கு 8ஆம் இடமான மகரத்தை குரு பார்த்து அருளப் போகிறார். திடீர் தனம், புதையல் போன்ற பணம் கிடைக்கும். உயிலால் சொத்து கிடைப்பது, வழக்கில் வெற்றி பெற்று பெரும் பணம் கெட்டுவது, இன்னும் ஏதேதோ வழியில் இருந்து பணம் கிட்டும் நிலை உருவாகும். அவமானம் அமையாமல் காப்பாற்றுவார். மிதுனத்திற்கு 6ஆம் இடமான விருச்சிகத்தை பார்ப்பதால் பிரச்சனையில் இருந்து சமாதானமாக காப்பாற்றும் நிலை உருவாகும். தடைப்பட்ட காரியங்களில் இருந்து காப்பாற்றும் நிலை உருவாகும். 4ஆம் இடத்தை குரு பார்த்தால் புதிய தொழில் மூலம் வெற்றியையும் லாபத்தையும் தந்து பணக்குவியலை உருவாக்குவார். ஆகாய மார்க்கம், கப்பல் மார்க்கம் மூலம் வெளிநாடு சென்று வேலை பார்த்தும் சொந்த தொழில் செய்வதும் போன்ற இன்பகரமான நிகழ்வை நிகழ்த்தப் போகிறார். 12ஆம் இடத்தில் குரு இருந்தால் வெளிநாட்டின் தொடர்பில் உள்ள வியாபாரத்தில் பனைமழை பொழியப் போகிறது. 12ஆம் இடத்து குரு உங்கள் மேல் தேவையில்லாமல் பொறாமையால் வழக்குகள் தொடுத்தவர் தோற்றோடி போகார்.
பேச்சாற்றலின் கடவுளான குரு 12ஆம் இடமான ரிஷபத்தில் இருப்பதால், ரிஷபம் காலபுருஷ தத்துவப்படி 2ஆம் வீடு ஆவதால் எல்லோரையும் கவர்ந்தெழுக்கும் பேச்சு திறமை மேலோங்கும். எந்த ஒரு எதிர்ப்பையும் பிரச்சனையையும் வெற்றி படிக்கட்டுகளாக மாற்றும் நுணுக்கம் கைவரப்பெறும். மனைவியை ஏதோ ஒரு நல்ல காரணத்திற்காக பிரிந்து வாழ வேண்டி வரும். பேர் சொல்ல ஒரு பிள்ளை பிறப்பான். உறவினருடன் மகிழ்ச்சி கொண்டாட்டம்தான்.